Anuradhapura கலா ஓயாவில் வெள்ளத்தில் சிக்கிய பேருந்தின் கூரையில் தஞ்சமடைந்திருந்தோர் கடற்படையினரின் பல மணித்தியால கடும் பிரயத்தனத்துக்கு மத்தியில் இன்று சனிக்கிழமை அதிகாலை மீட்கப்பட்டனர். குறித்த பேருந்தில் வெளிநாட்டு பிரஜையொருவர் உட்பட சுமார் அறுபத்தி எட்டு பயணிகள் காணப்பட்டனர். இவர்கள் மீட்கப்பட்டு நொச்சியாகம மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். கடும் மழையுடனான காலநிலை காரணமாக கலாவெவ நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகள் திறக்கப்பட்டமையால் அதனை அண்மித்த தாழ்நிலங்கள் மற்றும் வயல்வெளிகள் முற்றாக நீரில் மூழ்கியுள்ளன. இந்நிலையில் குறித்த பகுதியில் அனுராதபுரம் புத்தளம் வீதியில் சென்று கொண்டிருந்த பேருந்தொன்று வெள்ளம் காரணமாக கலாவெவ பாலத்தில் சிக்குண்டது. பின்னர் அதிகரித்த வெள்ளப்பெருக்கினால் குறித்த பஸ் நீரில் அடித்து செல்லப்பட்டது. எனினும் பேருந்து நீரில் அடித்து செல்ல முன்னர் அதிலிருந்து வெளியேறி அருகிலிருந்த வீடொன்றின் கூரை மீதேறி அமர்ந்திருந்தனர். யாழ்ப்பாணம் உயர்நீதிமன்ற நீதிபதியொருவரும் குறித்த பேருந்தில் பயணித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறு அனர்த்தத்தில் சிக்கியவர்களை மீட்கும் பணிகள் கடற்படையினரால் இடைவிடாது முன்னெடுக்கப்பட்டன. அதிகரித்த வெள்ளப்பெருக்கினால் மீட்பு பணிகள் மிகுந்த சிரமமுடையதாக இருந்தது. இதன் காரணமாக கடற்படையின் மூன்று விசேட மேலதிக மீட்பு படையினர் இப்பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டனர். இந்நிலையில் சுமார் இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கும் அதிக நேரம் அங்கு சிக்கியிருந்த பயணிகள் அனைவரும் மீட்கப்பட்டுள்ளதாக ராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த ரொட்ரிகோ தெரிவித்தார். இந்த அனர்த்தத்தில் சிக்கிய கினிகத்தனை பிரதேசத்தைச் சேர்ந்த டபிள்யூ எம் சாந்த என்ற நபர் தனது அனுபவத்தை பகிர்ந்து கொண்டார்.
බස් එක පොඩ එපා කිව්වා, ඇත්තම කතාව කියන්න බෑ. එපා කියලා දැම්මා දාද්දි යනකොට වතුර පොඩ වැඩිනේ. බස් එක නතර වුණා.
புல்மோடையில் இருந்து கொழும்பு நோக்கியே பஸ் சென்று கொண்டிருந்தது. எச்சரிக்கைகள் இருந்த போதிலும் அதிக வெள்ளம் சூழ்ந்த நீரில் பஸ் சென்றது. முன் செல்ல வேண்டாம் என சாரதியிடம் கூறினோம். ஆனாலும் அவர் முன்னோக்கி சென்றார். கலா ஓயா கிராமத்தை அண்மித்த போதே பாலத்தில் செல்ல வேண்டாம் என கூறினோம். எனினும் முன்னோக்கி சென்ற போது நீர்மட்டம் அதிகரித்ததால் பஸ் அங்கு சிக்கிக் கொண்டது. பஸ்ஸை முன்பின் என எங்கும் நகர்த்த முடியாத நிலையில் வெள்ள நீர் பஸ்ஸுக்குள் வர தொடங்கியது. அதன் பின்னர் கடற்படையினருக்கு அறிவித்தோம். அத்தோடு பஸ்ஸின் மேல் அனைவரும் ஏறிக்கொண்டோம். ஆண்களின் உதவியுடன் பெண்களும் மேலே ஏற்றப்பட்டனர். கடற்படையினர் எம்மை பஸ்ஸில் இருந்து இறக்கி வீடொன்றில் கூரையில் ஏற்றினர். கூறுவதற்கும் மிக கவலையாக உள்ளது. அந்த கூரையும் மிகவும் ஆபத்தான நிலையிலேயே இருந்தது. சுமார் இருபத்தி ஒன்பது மணித்தியாலங்கள் அந்த கூரையில் தான் இருந்தோம். நான் புத்தளம் செல்வதற்காக அனுராதபுரத்திலேயே இந்த பஸ்ஸில் ஏறினேன். பின்னர் மறுநாள் காலை விமானப்படையின் உலங்கு வானூர்தியொன்று வந்தது. எனினும் அதனை நாம் கீழே வர வேண்டாம் என கூறினோம். வானூர்தி கீழிறங்கினால் நாம் அமர்ந்திருந்த கூரை உடையக்கூடிய அபாயம் காணப்பட்டது.
கூரை உடைந்து விழும் பட்சத்தில் எவருமே உயிர் பிழைத்திருக்க முடியாது. அதனால் கடற்படை படகு வரும் வரை நீர், உணவு எதுவுமே இன்றி இருபத்தி ஒன்பது மணித்தியாலங்கள் வெள்ளத்துக்கு மத்தியில் தத்தளித்தோம். அப்போது பஸ்ஸின் பிற்பகுதி உடைந்ததில் மூவர் கீழே விழுந்தனர். எனினும் கடற்படையினரின் துரித முயற்சியால் அவர்கள் பாதுகாக்கப்பட்டனர். எமது உயிரை பாதுகாப்பதற்காக அர்ப்பணிப்புடன் செயற்பட்ட முப்படையினர், போலீசார் மற்றும் வைத்தியர்கள் உள்ளிட்டோருக்கு நன்றி கூறுகின்றோம் என குறிப்பிட்டார். சூறாவளி ஏற்படும் நிலைமை நாட்டை விட்டு நகர்ந்து செல்கின்ற நிலையில் நேரடி பாதிப்பு நீங்கியுள்ள போதிலும் மறைமுகமான அனர்த்த நிலைமை தொடர்ந்தும் நீடிக்கிறது. இதன் விளைவாக வடக்கு, வடமத்திய, வடகிழக்கு மற்றும் மத்திய மாகாணங்களில் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பொழிய வாய்ப்புள்ளது என்று வளிமண்டலவியல் திணைக்கள பணிப்பாளர் நாயகம் அதுல கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக கருத்து வெளியிட்டுள்ள அவர்,
කෙසේ නමුත් මේ පද්ධතියේ වක්‍ර බලපෑමත් තිස් වෙනිදා වෙනකොට දිවයින තුලින් බැහැර වෙනවා. එතකොට දිවයින තුල තියෙන්නේ සාමාන්‍ය කාලගුණික රටාවක්. එතකොට සාමාන්‍යයෙන් සවස් ජාමයේ හෝ රාත්‍රී කාලයේ වැසි හෝ ගිගුරුන් සහිත වැසි තත්ත්වයන් නිර්මාණය වෙන තත්ත්වයන් තමා ඉස්මතු වෙන්නේ. කෙසේ නමුත් ඊයේ දිනේ ගත්තම ඊයේ දිනේ වර්ෂාපතන තිබිලා තියෙනවා මධ්‍යම කඳුකරයේ ආශ්‍රිතව සාමාන්‍යයෙන් මිලිමීටර් දෙසිය ගණන් තිබිලා තියෙනවා. ඊට අමතරව උතුරු පළාතේත් මිලිමීටර් එකසිය ගණන් මට්ටමේ වර්ෂාපතන තිබිලා තියෙනවා. එතකොට මේ වර්ෂාපතන හේතු කොටගෙන අපි දන්නවා තවදුරටත් ගම් වතුර උවදුරු වලට භාජනය වෙලා තියෙන්න පුළුවන්. එතකොට එක පාටම ජනතාව මේ වැස්ස අඩු වෙනකොට තමන්ගේ නිවෙස් කරා ළඟා වෙන්න එපා. මොකද හේතුව මේ ගම් වතුර හිමින් බහින්නේ. අනිත් එක තමා සුළි කුණාටුව හේතු කොටගෙන සාමාන්‍යයෙන් විදුලි රැහන් පද්ධති කඩා වැටලා තියෙනවා, ගස් කොළන් කඩා වැටලා තියෙනවා. ඉතින් ඒක නිසා ඒ පිළිබඳ වගකීම් දරන ආයතන මගින් ප්‍රකාශ කරන තුරු සාමාන්‍යයෙන් ගෙවල් වලට යන්න එපා කියන ඉල්ලීමත් මම මේ වෙලාවේ මතක් කරනවා. ගම් වතුරත් හේතු කොටගෙන තමන්ගේ ලින් වල තියෙන ජලය අපිරිසිදු වෙලා තියෙන්න පුළුවන්. ඉතින් ඒවා පානය කිරීමෙන් වළකින්න. මොකද වෛද්‍ය ප්‍රශ්න ඇතිවීමේ හැකියාවන් තියෙනවා.
கடுமையான மழை வீழ்ச்சி குறைந்துள்ள போதிலும் அனர்த்த நிலைமை இன்னும் தணியவில்லை என்பதால் அனர்த்தத்திற்கு முகங்கொடுத்துள்ள மக்கள் தமது வீடுகளுக்கு திரும்பிச் செல்வதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். சூறாவளி நிலைமையின் காரணமாக அறுந்து விழுந்த மின்கம்பிகள் இன்னும் முழுமையாக சீரமைக்கப்படவில்லை. சம்பந்தப்பட்ட நிறுவனங்களினால் முறையான அறிவிப்பு வெளியிடப்படும் வரை தங்கள் வீடுகளுக்கு திரும்ப வேண்டாம். அத்தோடு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இருக்கும் கிணறுகளை சுத்திகரிக்காமல் குடிநீருக்காக அதனை பயன்படுத்துவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். இது பல சுகாதார பிரச்சினைகளுக்கு வழிவகுக்கும். இருப்பினும் இதன் மறைமுகமான தாக்கங்கள் தொடர்ந்தும் நாட்டில் நீடிக்கும். நாட்டிற்குள்ளேயும் சுற்றியுள்ள கடற்பிரதேசத்திலும் காற்றின் வேகம் மணிக்கு அறுபது தொடக்கம் எழுபது கிலோமீட்டர் வரை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதனால் மீன்பிடி மற்றும் கடற்போக்குவரத்து நடவடிக்கைகளை முற்றாக தவிர்த்துக் கொள்ளுங்கள். இந்த மறைமுகமான தாக்கங்கள் நவம்பர் முப்பதாம் திகதியாகும் போது நீங்கும். அதன் பின்னர் சுமூகமான வானிலை நிலைமை உருவாகும் என்று அவர் சுட்டிக்காட்டினார். இதே நேரம் நாட்டில் தற்போது நிலவும் அசாதாரண நிலைமை காரணமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவசர கால சட்டத்தை பிறப்பித்துள்ளார். பொதுமக்களின் பாதுகாப்பு மற்றும் நாட்டின் நல்வாழ்வை உறுதி செய்வதற்கும் பொது வாழ்க்கையை நிலைநிறுத்த அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் மற்றும் சேவைகளை வழங்குவதை உறுதி செய்வதற்கும் அவசர கால சட்டம் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் செயலாளர் சனத் நந்தித குமாநாயக்கவின் கையொப்பத்துடன் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவிப்பின்படி நேற்று முதல் அமலுக்கு வரும் வகையில் அவசர கால சட்டம் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தற்போது பிறப்பிக்கப்பட்டுள்ள அவசர கால நிலை சட்டத்தின்படி அதிக அதிகாரங்கள் அரசு இயந்திரத்திற்கு வழங்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் ஏற்பட்டுள்ள பாரிய அனர்த்தத்தின் போது நாட்டின் சாதாரண நடவடிக்கைகளுக்கு பாதகம் ஏற்படுவதை தடுத்து நிறுத்துவதற்காக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. அந்த அதிகாரங்களை பயன்படுத்தி மக்களின் இயல்பு வாழ்க்கையை மீளமைப்பதே இதன் நோக்கம் என ஜனாதிபதியின் அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதே நேரம் உயிர் பாதுகாப்பு பணிகளுக்கு தேவையான உதவிக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கங்களை போலீஸ் கடற்படை பிரிவு வெளியிட்டுள்ளது. தற்போது நாடு முழுவதும் ஏற்பட்டுள்ள அவசர கால அனர்த்த நிலைமை காரணமாக உயிர் பாதுகாப்பு பணிகளுக்காகவும் மற்றும் எந்தவொரு அனர்த்த நிலையிலும் பயன்படுத்தும் வகையில் போலீஸ் கடற்படை பிரிவின் உத்தியோகத்தர்கள் படகுகளுடன் தயார் நிலையில் உள்ளனர். போலீஸ் கடற்படை பிரிவின் உதவி தேவைப்படும் பட்சத்தில் பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது ஒன்று எட்டு ஆறு எட்டு என்ற தொலைபேசி இலக்கத்தினூடாக தொடர்பு கொண்டு உதவியை பெற்றுக்கொள்ள முடியும். இதே நேரம் நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக அத்தியாவசியமற்ற மற்றும் ஆபத்தான பயணங்களை தவிர்க்குமாறு ராணுவ தளபதி லசந்த ரொட்ரிகோ பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
මෙම අයහපත් වාතාවරණය තුළ විවිධ ස්ථානවල සංචාරය කිරීමෙන් වළකින ලෙස මම සියලුම ජනතාවගෙන් ඉල්ලා සිටිනවා. ඒකට හේතුව තමයි ඔබ එම ස්ථානවල ගිහිල්ලා ඔබේ ජීවිතය අවදානමට දාගන්නවා වගේම ඔබව ගලවා ගන්නට එන මේ හමුදා සමාජිකයන්, ගුවන් නාවික යුද සමාජිකයන්, ඒගොල්ලන්ගේ ජීවිතත් ඒගොල්ලෝ අවදානමට ලක් කරගන්නවා. ඉතින් ඔබගෙන් මම ඉල්ලා සිටින්නේ රජයෙන් දෙන උපදෙස් පිළිපදින්න, අයින් වෙන්න කියනවා නම් ඔබ කරුණාකරලා එම ස්ථානවලින් අයින් වෙන්න. හේතුවක් ඇතුව තමයි ඒ දැනුම් දීම් කරන්නේ.
மோசமான காலநிலை காரணமாக பல இடங்களுக்கு பயணிப்பதை தவிர்க்கவும். உங்கள் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்திக் கொள்ளும் போது உங்களை காப்பாற்ற வரும் இராணுவம், கடற்படை, விமானப்படை ஆகியோரின் உயிர்களுக்கும் ஆபத்தை விளைவிக்கிறீர்கள். எனவே அத்தியாவசிய பயணங்களை தவிர்க்கவும் என குறிப்பிட்டுள்ளார். இதே நேரம் நீர்நிலைகளின் நீர்மட்டம் உயர்ந்துள்ளதால் அவற்றை அண்மித்த பகுதிகளில் விளையாடுவதை தவிர்க்குமாறு கடுமையாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தற்போது வெள்ள நீரில் விளையாடுபவர்கள் தொடர்பான காணொலிகள் சமூக வலைதளங்களில் அதிகரித்து வருகின்றன. இது உயிராபத்தான செயல் என்பதால் இவ்வாறான நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக ஏற்பட்டுள்ள வெள்ளத்தினால் எலிக்காய்ச்சல் பரவக்கூடிய அபாயம் காணப்படுவதாக சுகாதார மேம்பாட்டு பணியகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. எனவே சுத்தமான நீரை பயன்படுத்துமாறு சுகாதார மேம்பாட்டு பணியகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
இலங்கையில் பெரும் பேரழிவை ஏற்படுத்தியுள்ள இயற்கை பேரிடரால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இன்று மாலை வரை நூற்று முப்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதுடன் நூற்று எழுபத்து ஆறு பேர் காணாமல் போயுள்ளதாக மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. உயிரிழப்புகள் மேலும் அதிகரிக்கலாம் என அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. இதே நேரம் இந்த இயற்கை அனர்த்தங்களினால் நாட்டில் ஒரு லட்சத்து எழுபத்து ஒன்பதாயிரத்து எண்ணூற்று அறுபத்தெட்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஆறு லட்சத்து நாற்பத்து ஆறாயிரத்து ஐநூற்று அறுபத்தி ஏழு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக மலையக பகுதிகளில் அதிகளவான பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. கண்டி மாவட்டத்தில் மட்டும் இன்று மாலை வரை ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அழகிய மலையக பிரதேசங்கள் இயற்கை பேரழிவால் உருக்குலைந்து போயுள்ளது. மலையக மக்கள் தங்கள் உறவுகளை தொலைத்த நிலையில் பெரும் துன்பத்தில் தள்ளப்பட்டுள்ளனர். அதேவேளை வடக்கு கிழக்கிலும் பேரழிவை ஏற்படுத்திய புயலால் மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் வீடுகளை விட்டு வெளியேறி இடம்பெயர்ந்துள்ளனர். இலங்கையில் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டிற்கு பின்னர் ஏற்பட்ட பெரும் இயற்கை பேரழிவு இதுவென அனர்த்த மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை இலங்கையில் பேரழிவை ஏற்படுத்திய டிட்வா புயல் இன்று நண்பகல் தமிழகத்தை நோக்கி நகரும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நோட்டன் பிரிட்ஜ் பகுதியில் பெய்து வரும் இடைவிடாத கனமழையின் விளைவாக விமல சுரேந்திர அணைக்கட்டு அருகே உள்ள இராணுவ சோதனை சாவடிக்கு முன்பாக ஏற்பட்ட மண் சரிவில் சிக்கியிருந்த ஐந்து இராணுவ வீரர்கள் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளனர். இவர்களை லக்சபான இராணுவ முகாமின் மீட்புக் குழுவினர் மீட்டு டிக்கோயா மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளதாக நோட்டன் பிரிட்ஜ் போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று நோட்டன் பிரிட்ஜ் கினிகத்தேன பிரதான வீதியில் ஏற்பட்ட மண்மேடு சரிவின் காரணமாக சோதனை சாவடி முழுமையாக மண்ணுக்குள் புதைந்துள்ளது. அப்போது பத்தொன்பதாவது இலங்கை தேசிய இராணுவ படையை சேர்ந்த சார்ஜென்ட் மேஜர் ஒருவரை உள்ளடக்கிய ஐந்து வீரர்கள் சோதனை சாவடி நிலையத்தில் வழக்கம் போல் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டிருந்தனர். சரிவு ஏற்பட்டதை முதலில் கவனித்த நோட்டன் பிரிட்ஜ் போலீசார் உடனடியாக லக்சபான இராணுவ முகாமின் கட்டளை அதிகாரியை தொடர்பு கொண்டார். தகவல் கிடைத்ததை அடுத்து கட்டளை அதிகாரி உடனடியாக மீட்புக் குழுவுடன் சம்பவ இடத்திற்கு சென்றார். பின்னர் நோட்டன் பிரிட்ஜ் போலீஸ் அதிகாரிகளுடன் இணைந்து மண்ணுக்குள் சிக்கியிருந்த வீரர்கள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டனர். மீட்கப்பட்ட ஐந்து பேரும் உடனடியாக டிக்கோயா மாவட்ட வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
மண் சரிவு காரணமாக நோட்டன் பிரிட்ஜ் கினிகத்தேன பிரதான வீதியில் போக்குவரத்து முற்றிலுமாக முடங்கியுள்ளதாகவும் வீதியில் உள்ள மண்மேட்டை அகற்றும் பணிகள் தற்போது இடம்பெற்று வருவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை துல்ஹிரிய மொன்ரோவியா பகுதியில் இடம்பெற்ற மண் சரிவில் இருபது பேர் வரை காணாமல் போயுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அவர்களை மீட்கும் பணி இடம்பெற்று வருவதாக அறியப்படுகின்றது. அத்தோடு வெளிமடை நுவரெலியா பிரதான வீதியில் உள்ள கவரமான பகுதியில் வீதியில் சரிந்த மண்மேட்டை அகற்ற சென்ற வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் ஊழியர்கள் குழு ஒன்று அனர்த்தத்திற்கு உள்ளாகியுள்ளனர். அவர்கள் மண்மேட்டை அகற்றும் பணியில் ஈடுபட்டிருந்த போது அதற்கு மேலே இருந்த மண்மேடு மரம் ஒன்றுடன் சரிந்து விழுந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவத்தின் காட்சிகள் ஒருவரது கையடக்க தொலைபேசியில் பதிவாகியுள்ளது. அவ்விடத்தில் இருந்த லொரி ஒன்றின் சாரதி தற்போது காணாமல் போயுள்ளார். மண்மேட்டில் சிக்கியிருந்த ஒரு ஊழியர் வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் அதிகாரிகளால் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.